Mahanadi new promo வெண்ணிலாவை மொட்டை மாடியிலேருந்து பசுபதி தள்ளி விட்டுருவாங்க. ராகினி இருந்துட்டு, அப்பா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, இங்கே பாருமா கோவிலில் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி சொல்லிடலாம், விஜய் கல்யாணம் பண்ணிக்காதனால இது மாதிரி வெண்ணிலா சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டுன்றாங்க. வெண்ணிலாவுடைய மாமா இருந்துட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே அநியாயம், என் பொண்ணு வெண்ணிலாவுடைய வாழ்க்கை இப்படி நீங்கள் அழிக்கிறீங்களே அப்படின்ட்டு அவங்களுடைய மாமா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரியா, இங்கே நாங்கள் நினச்சது மட்டும்தான் நடக்கும், நீ மட்டும் நாங்கள் சொன்ன மாதிரி எல்லார்கிட்டையும் சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, உன் குடும்பத்தை கண்டிப்பாக நான் உயிரோடு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க வெண்ணிலாவுடைய மாமாவை. அப்புறம் சார் நியூஸ் பார்த்தீங்களா அப்படின்ட்டு அவங்க ஸ்டாப் கால் பண்ணுறாங்க. விஜயோடைய ஸ்டாப்பு என்ன சொல்கிறீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் நியூஸை பாருங்கள் சார் அப்படின்றாங்க. அப்புறமா விஜயும் நியூஸை பார்க்குறாங்க. தாத்தா பாட்டி என்னாச்சுன்னு தாத்தா வெண்ணிலா சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றாங்க. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்கா? ஆமாம் தாத்தா அப்படின்னுவாங்க. நியூஸு ஃபோனில் எல்லாத்துலேயுமே இருக்கும். அதை பார்த்துட்டு விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. வெண்ணிலா எப்படி சூசைட் அட்டன் பண்ணா அப்படின்ற மாதிரி பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. இதுக்கு காரணம் பசுபதினு விஜய் கண்டுபிடிப்பாங்கன்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.